Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நாம் எல்லாருக்கும் ரொம்பவே பரிச்சயமான ஒரு பண்டிகை கால பலகாரம் தான் பார்க்க போகிறோம், முறுக்கு. இன்றைக்கி நம்ம பண்ண போகிற முறுக்கு புழுங்கல் அரிசி தேங்காய் முறுக்கு. ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்பவே குறைவான டைமில் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த புழுங்கல் அரிசி தேங்காய் முறுக்கு பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கப்பு டிஃபன் அரிசியை சேர்த்துருவோம். சேர்த்து இதை கழுவிட்டு நல்ல ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை நாம் அரைச்சி எடுத்துருவோம். ஒரு மிக்சி ஜாரில் பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு தோல் உரிக்க வேண்டாம், அப்படியே சேர்த்துருவோம். பத்துலேருந்து பன்னெண்டு நீட்டு காஞ்ச மிளகாய், ஒரு கப்பு துருவி எடுத்த தேங்காய், நம்ம ஊற வச்ச அரிசிலேருந்து ரெண்டு கைப்பிடி மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்து ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சிருவோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இதில் காரம் இந்த தேங்காயில் நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் இந்த அரிசிக்கு எடுத்திருக்க அரிசிக்கு இந்த அளவுக்கு இந்த காரம்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ ஏற்கனவே நான் இதிலேருந்து மாவு அரைச்சி வச்சுட்டேன். மேலே அந்த மசாலா சேர்த்தா தான் கரெக்டாக எல்லாத்துக்கும் மிக்ஸ் ஆகும்னு மேலே சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் ஓமம், ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் மேலே அப்படியே தூவி விட்டு பொட்டுக்கடலை பவுடர் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அது பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருவோம். உப்பு தேவையான அளவு பார்த்து கேர்ஃபுல்லாக சேர்த்து இப்போ எல்லாத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்க இந்த பொட்டுக்கடலை பவுடர் ஒரு கப்பு எல்லாருக்கும் அப்படியே தேவைப்படாது. இதை விட அதிகமாகவும் தேவைப்படலாம், இல்லாட்டி குறைச்சலாகவும் தேவைப்படலாம். நீங்கள் சேர்த்துருக்க அந்த தண்ணி பதத்துக்கு தகுந்த மாதிரி இந்த பொட்டுக்கடலை பவுடரை அதிகமாகவோ இல்லாட்டி குறைச்சோ பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா எல்லாத்தையும் அப்படி சப்போஸ் நீங்கள் பொட்டுக்கடலை பவுட்ரு அதிகமாக சேர்த்துட்டீங்க, ரொம்ப டைட் ஆகிடுச்சுனாக்கா லேசாக தண்ணி தெளித்து அதை கொஞ்சம் லைட்டாக லூஸ் பண்ணிக்கலாம். இங்கே எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நான் கொதிக்க வச்சுருக்கேன். அதிலிருந்து ஒரு குட்டி கரண்டி எண்ணெயை விட்டு, எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம ட்ரையான மாவில் முறுக்கு பண்ணுறது அது ஒரு டேஸ்ட்டு, இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பண்ணுறது இது ஒரு டேஸ்ட்டு. முறுக்கு அச்சில் பார்த்திங்கனாக்கா நான் இன்றைக்கி இந்த முள் முறுக்கு அச்சு, இந்த ஸ்டார் அச்சு எடுத்து எடுத்திருக்கேன். இதில் ஃபுல்லாக நடுவில் வந்து கேப் இருக்கக்கூடாது. ஏர் ஃபார்ம் ஆகிடுச்சுனாக்கா அப்புறம் மொத்தமாக வந்து விழும். நல்லா அழுத்தி மாவு வந்து ஃபில் பண்ணிக்கிட்டு இதில் ஒரு மீடியம் சைஸுக்கு முறுக்கு அப்படியே பிழிஞ்சு விட்டுருவோம். ஏன்னா இது திக்கான கண், அப்புறம் இதை மொத்தமாக சேர்த்தோம்னா வேகத்துக்கு டைம் எடுக்கும். இந்த அளவுக்கு பிழிஞ்சு விட்டாச்சு. இப்போ கடாய் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கடாயில் முறுக்கை பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. ரொம்பவே சீக்கிரமாக ஆகிடுது இந்த முறுக்கு. மற்ற முறுக்கை விட இது வந்து ரொம்பவே குயிக்காக பொரிஞ்சு வந்துடுது. ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் முறுக்கு சேர்த்த உடனே உடனே திருப்பி விடாதீங்க. ஏன்னா இது வந்து சமயத்தில் வந்து அப்படியே உதிர் உதிராக போயிடும். மாவு வந்து அந்தளவுக்கு நாம் கொஞ்சம் தண்ணி பதமாக இல்லை, கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நம்ம வேக விட்டு அதுக்கப்புறம் திருப்பி போட்டோம்னாக்கா அழகாக மொத்தமாக கிடைக்கும். அதனால் முறுக்கு பிழிஞ்சு சேர்த்த உடனே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா அப்படியே செட் ஆகட்டும். அதுக்கப்புறமா தைரியமாக திருப்பி போடலாம். கொஞ்சம் கூட பிரிஞ்சு வராது. இது புழுங்கல் அரிசின்றதால சீக்கிரமாகவே வெந்து வந் வந்துடுது. ரெண்டாவது இது வந்து ஈரமான மாவு. அவ்வளோதான் பாருங்கள், நம்ம முறுக்கு அரைச்ச மாதிரியே தெரியல, பிழிஞ்ச மாதிரியே தெரியல, பொரிஞ்சதும் தெரியல. அவ்வளோ குயிக்காக ரெடி ஆகிடுச்சு. அழகான கலரில் நல்ல வாசனையாக அந்த பூண்டு வாசனை, இந்த பெருங்காய வாசனையெல்லாம் சேர்த்து அந்த தேங்காய் முறுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இதே மாதிரி மீதி இருக்க மாவில் முறுக்கு சுட்டு எடுத்தாச்சு. இதில் பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய சைஸுக்கு மொத்தமாக எனக்கு ஒரு பதினெட்டு வந்தது. நீங்கள் சைஸ் இன்னும் குட்டி குட்டியாக பண்ணிங்கனாக்கா ஒரு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது கூட பண்ணலாம். நல்ல மொறுமொறுப்பு, கொஞ்சம் கூட அந்த மொறுமொறுப்பு குறையவே இல்லை. பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இருந்தாலும் நல்லா உடைக்கிறதுக்கு அவ்வளோ ஈஸியாக வருது. நீங்களும் இந்த டேஸ்டான புழுங்கல் அரிசி தேங்காய் முறுக்கை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.